வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு மிதுன ராசி நேயர்களுக்கு குரு பயிற்சி பலனை இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் எப்போ எப்போ அந்த குரு பகவான் பயிற்சி அடைகிறாரு, இந்த குரு பகவான் பயிற்சி வந்து மிதுன ராசிக்கு என்ன மாதிரி பலன பலன் கொடுக்கும் அப்படின்னு விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ குரு பகவான் எப்போ பயிற்சி அடைகிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, இது திருக்கணித பஞ்சாங்கம் படி நான் இப்போ சொல்லக்கூடிய பலனாகுங்க. திருக்கணித பஞ்சாங்கம் படி விஸ்வாசு தமிழ் வருடம் உத்தராயணம் புண்ணிய காலம் தமிழ் மாதமான சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிட அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறாரு. இப்போ சஞ்சாரம் செய்யக்கூடிய பாதசாரம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டால் குரு பகவான் இப்போ ரிஷப ராசியில் மிருக சீரிட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து மிருக சீரிடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துக்கு சஞ்சாரம் செய்கிறாருங்க மிதுன ராசிக்கு. இப்போ இந்த மிதுன ராசிக்கு வந்து குரு பகவான் என்ன மாதிரி பலன் கொடுப்பாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்போ அந்த குரு பகவான் பாருங்க அதிச்சாரமாகவும் செல்லக்கூடிய அமைப்பும் உண்டு. அது என்னன்னு பார்த்துட்டு மிதுன ராசிக்கு என்ன பலன் பார்க்கலாம். இப்போ குரு பகவான் வந்து மிதுன ராசியிலேருந்து அதிசாரமாக கடக ராசிக்கு வரக்கூடிய அமைப்பு காலகட்டம் எப்போ அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிட அளவில் குரு பகவான் அதிசாரமாக தன்னுடைய உச்ச வீடான கடக ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறாருங்க. இப்போ கடக ராசியிலிருந்து திருப்பியும் இருந்த வீடான மிதுன ராசிக்கு எப்போ வருவார் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, அது குரு பகவான் வந்து வக்கரகதி அடைந்து கடக ராசியில் வக்கரகதி அடைந்து கார்த்திகை மாதம் பத்தொம்போதாம் தேதி, அதாவது ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிட அளவில் குரு பகவான் வக்கரகதியிலிருந்து கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பாயிடுங்க. இதுதாங்க இந்த ஒரு வருட காலம் குரு பகவான் வந்து இருக்கக்கூடிய அமைப்பாயிடும். இந்த குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள்லாம் தருவார், எந்த மாதிரி பாதிப்பெல்லாம் கொடுப்பாரு பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடியது கோச்சார நிலையாகுங்க. இது வந்து லக்னத்துக்கு பொருந்தாது, ராசிக்கு தான் பொருந்தும். சரிங்களா? இப்போ வந்து அந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு என்ன மாதிரி பலன் கொடுப்பாரு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு யார் பற்றி பார்க்கலாம். இப்போ உங்களுடைய ராசி அதிபதி யார்? மிதுன ராசி அதிபதி புதன் பகவான் ஆவார். அது வந்து உபய ராசி ஆகுங்க. இப்போ அந்த புதன் புதனுடைய வீடு உபய ராசி அப்படிங்கிறதுனால அது வந்து ஏழாம் வீட்டுக்குரிய குரு பகவான் பாதகாதிபதியும் ஆவார். அவரே பத்தாம் அதிபதியும் ஆவார் குரு பகவான். இப்போ அந்த மிதுன ராசிக்கு ஏழுக்கு பத்துக்குடைய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஜல்ம குருவாக வரக்கூடிய அமைப்புங்க மிதுன ராசி நேயர்களுக்கு. இந்த காலகட்டங்களில் அவருக்கு என்ன மாதிரி பலன் கொடுப்பாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, இது வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த கோச்சார நிலை குரு பயிற்சி உங்களுக்கு சொல்லுதுங்க. சரிங்களா? அது எந்தெந்த விதத்தில் உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு அதை பற்றி விரிவாக சொல்கிறேன். சரிங்களா? இப்போ அந்த குரு பகவான் உங்களுடைய ஜல்ம ராசியில் உட்காந்து எந்தெந்த இடத்த பார்க்குறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அது வந்து குரு பகவான் பாருங்க உங்களுடைய ராசிக்கு வந்து ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறாரு, ஏழாம் இடத்தை பார்வை செய்கிறாரு, ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கிறாரு. இந்த மூன்று இடங்கள்ல குரு பகவானுடைய பார்வை விழுது. குரு பொறுத்த வரைக்கும் பாருங்க, இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்தை வளர்ச்சி தருவார், மேன்மையை தருவார், அந்த வீட்டுக்கு உண்டான பலன் முழுமையாக தருவார் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட சாஸ்திரம். இந்த அமைப்பில் இந்த குரு பகவான் உங்களுக்கு பாதகாதிபதியாகவே இருந்தாலும் சரிங்க, பார்க்கக்கூடிய இடங்கள் ஐந்து ஏழு ஒன்பதாம் இடமெல்லாம் நல்ல இடங்களில் பார்க்கறதுனால இந்த இடங்களுக்கு உண்டான நல்ல பலன்கள் முழுமையாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? இப்போ இந்த குரு பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்கள் எந்த மாதிரி பாதிப்பு கொடுப்பாரு. ஃபர்ஸ்ட் பாதிப்பு பற்றி நான் சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு ஜ ஒருத்தருக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், பிரச்சனை வரக்கூடிய வழி இதான், இந்த இடத்துலலாம் பிரச்சனை வருது அப்படின்னா அவங்க முன்கூட்டியாக நாங்கள் அவங்களுக்கு சொல்லிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல எல்லாம் அவங்க ஜாக்கிரதையாகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருக்கக்கூடிய அமைப்பாக வந்துடுது இல்லைங்களா? சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு உண்டு, இந்த இடத்துல நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முன்னேச முன் யோசனையாக இருப்பாங்க இல்லைங்களா? அதனால் வரக்கூடிய பிரச்சனையுடைய வழி இதுலெல்லாம் வழி வர்றதுக்கு பிரச்சனை உண்டு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ஏன்னா நாம் ஒரு இடத்துல ஒரு பாதையில் போகிறோம் அப்படின்னா ஒருத்தர் இந்த பாதையில் பார்த்து போங்க, முள் இருக்குது பள்ளம் இருக்குது பார்த்து போங்க அப்படின்னு நம்மளுக்கு முன்கூட்டியே சொல்லிட்டானா நம்ம போகக்கூடிய இடத்துல ஜாக்கிரதையாக பார்த்து பார்த்து போவோம் இல்லைங்களா? இந்த இடத்துலலாம் இப்படி சொல்கிறாங்க, இந்த இடத்துலலாம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஜாக்கிரதையாக பயணிப்பாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ ஜோதிட ரீதியாக இந்த ஜன்ம குரு உங்களுக்கு வந்து என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா அந்த இடத்துலலாம் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்துடும் இல்லைங்களா? அதனால தான் ஃபஸ்ட்டு பிரச்சனையை வரக்கூடிய இடத்துல எல்லாம் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஏன்னா அந்த குரு பகவான் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி பாதகாதிபதியாக வராரு, கர்மாதிபதி பத்தாம் அதிபதியாக வராரு. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஜன்ம குருவாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால சில சங்கடங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு அதை சொல்லிடலாம் அப்படின்னு. இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை கொடுப்பாரு அப்படின்னா, உங்களுக்கு குடும்பத்தில் வந்து பிரச்சனை, ஒற்றுமை கொஞ்சம் குறைபாடு வரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா பாதகாதிபதி ஏழாம் அதிபதி, அவரே உங்கள் ஜன்மத்தில் இருந்து ஏழாம் இடத்தை பார்வை செய்வார். அப்படிங்கிறதுனால கணவன் மனைவி ஒற்றுமை கொஞ்சம் குறைபாடு வர்றதுக்கு வாய்ப்புண்டு. உங்கள் கணவரோ மனைவியோ இந்த மாதிரி மிதுன ராசிக்காரங்க அவங்க கிட்ட நீங்கள் அனுசரித்து போகக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. எதாக இருந்தாலும் வாக்குவாதத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா அதிச்சாரமாக அந்த குரு பகவான் வாக்குஸ்தானத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு வராரு, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கும் வராரு. உச்சம் பெறும் அமைப்பு, அங்கேயே வக்கரமடையும் அமைப்பு, இது எல்லாமே கோச்சார நிலை வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, கணவன் மனைவி வந்து பேச்சுவார்த்தை ஒற்றும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து நிதானமாக நீங்கள் பேசக்கூடிய அமைப்பாகவே இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஒன்றுக்கு ஏதாவது நீங்கள் பேசுகிறது நியாயமாக தான் பேசுவீங்க, பிரச்சனையை எடுத்து சொல்லுவீங்க, நீங்கள் இந்த இடத்துல பிரச்சனை பண்ணுற அப்படின்னு எடுத்து சொல்லுவீங்க. ஆனால் அவங்க உங்களுடைய க குடும்பம், உங்களோட மனைவியோ அல்லது கணவனோ அவங்க உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. டக்குன்னு பேசிட்டு அதுலேயே சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணையோடு நீங்கள் வந்து பேசக்கூடிய வார்த்தை நின்று நிதானமாக பொறுமையாக பேசக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க, சரிங்களா? அடுத்தது அவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறாரு. இந்த ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், அவரே புத்திர காரகர். அப்படிங்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எடுத்து எந்த உதவி செஞ்சாலும் எது செஞ்சாலும் சரி அது நல்ல பலன் நடக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா குரு ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறாரு அப்படிங்கிறதுனால அந்த பார்வை நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்படிங்கிறதுனால அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் ஏதாவது திருமணத்துக்கு ஏதாவது நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் மிதுன ராசி நேயர்கள் உங்களுடைய குழந்தைங்களுக்கு திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கீங்களா, அது வந்து வரன் நல்லபடியாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிப்பு செலவு விஷயமா நீங்கள் ஏதாவது செய்யக்கூடிய ஏதாவது இருக்கணும், அந்த மாதிரி படிப்புக்கு ஏதாவது நீங்கள் செலவு செய்யணும் அல்லது ப படிப்புக்கு ஏதாவது உதவி செய்யணும், இந்த மாதிரி இருந்தாலும் அதுவும் நல்லபடியாக அமையக்கூடிய அமைப்பாகவே மிதுன ராசிக்கு உண்டுங்க, சரிங்களா? உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கிறார். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால அது தந்தை ஸ்தானமும் ஆகிறதுனால தந்தை மூலயமா உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் சில சங்கடங்கள், பிரச்சனைகள் இந்த மாதிரி வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. அவங்கக்கிட்ட நீங்கள் அனுசரித்து, பெரியவங்க கிட்ட அனுசரித்து போங்க, சரிங்களா? அடுத்தது ஜாதகரான உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அந்த குரு பகவான் பாருங்க, அவங்க வாங்கியிருக்க சாரம் என்ன, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாயினுடைய சாரம் வாங்கி வராரு, உங்கள் ஜென்மத்துக்கு வராரு. அவரே செவ்வாய் ஆறாம் அதிபதி யாரு? ருணரோக சத்துருஸ்தானாதிபதி.
அடுத்தது பதினொன்றாம் அதிபதியான உபய லக்ன உபய உபய ராசிக்கு பதினொன்றாம் இடம் மாரகஸ்தானம். மாரகஸ்தானத்துக்கும் அந்த செவ்வாய் அதிபதியும் அவர் அவருடைய சாரமும் ஆகுது. அப்படிங்கிறதுனால இப்போ ஆறு பதினொன்றாம் அதிபதியான செவ்வாயின் சாரம் வாங்கி உங்கள் ஜன்ம ராசிக்கு வர்றதுனால உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கிய குறைபாடு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அது என்ன மாதிரினா குரு அப்படிங்கிறது கொலஸ்ட்ரால் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. வெயிட் வெயிட் அதிகமாக போட்டு அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புண்டு. அந்த உபய ராசி அந்த கால புருஷனுக்கு மூன்றாம் இடம் அப்படிங்கிறன்னு எடுத்துக்கிட்டானா உங்களுக்கு ராசி என்ன இடம் வருது அப்படின்னா நுரையீரல் சம்பந்தப்பட்ட இடமா வருதுங்க. இந்த மாதிரி நுரையீரல் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆஸ்துமா தொந்தரவு சொல்றாங்களா, இந்த மாதிரி பாதிப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. இதெல்லாம் நீங்கள் ஒரு சிகிச்சை மாதிரி எடுத்து பார்த்துக்குங்க. ஏன்னா ஜன்ம குருவாக வரும்போது அந்த குரு பாதகாதிபதியாகவும் ஆகிறாரு அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு, வைத்திய செலவு வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டுங்க. சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனை வர்ற இடத்துலலாம் நீங்கள் பார்த்து நிதானமாக நடந்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் பேசக்கூடிய வார்த்தை பார்த்து நிதானமாக பேசக்கூடிய வார்த்தையாக இருக்குங்க. ஏன்னா வெளி வட்டாரத்துலையும் சரிங்க, உங்கள் பேச்சுக்கு கொஞ்சம் மதிப்பு மரியாதை கம்மியாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை எதாக இருந்தாலும் பத்து வார்த்தை பேசக்கூடிய இடத்துல ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன். இந்த மாதிரி இந்த இடத்துலலாம் பிரச்சனை வர்றதுனால நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலமாகவே இருக்குங்க. சரிங்க, ஒரு சிலருக்கு இந்த இடத்துலலாம் பாதிப்பு குறைவாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் வந்து உங்களுடைய லக்னாதிபதி லக்னாதிபதி வலு பொறுத்தே நான் இப்போ கோச்சாரத்தில் நிகழக்கூடிய பிரச்சனையை சொல்லிட்டேன். கோச்சாரத்தில் பாதகாதிபதி ஜன்மத்தில் வந்து உக்காந்து இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு பாதகாதிபதி வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால அங்கே வங் வந்து சாரமும் ஒரு ஒரு நல்ல சாரத்தில் இல்லை. இப்போ செவ்வாயினுடைய சாரம் ஆறு பதினொன்றாம் அதிபதி சாரம், அடுத்தது ராகுனுடைய சாரம் திருவாதிரை சாரம், அடுத்தது சுயசாரத்துலேயும் குரு வராரு. இது எல்லாமே வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய சாரத்திலேயே அந்த பாதகாதிபதி வரக்கூடிய அமைப்பு. அடுத்தது கோ அதிச்சாரமாக இரண்டாம் இடத்துக்கு உச்சம் பெறும் அமைப்பு. இது எல்லாமே பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இதிலெல்லாம் பிரச்சனை வருது, ஜாக்கிரதையாக இருங்கன்னு நான் சொல்லிட்டேன். சரிங்களா? அடுத்தது வந்து உங்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள் கொடுக்குமா அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இந்த பிரச்சனை வருது நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்களுடைய லக்னாதிபதி வலுவாக இருந்துட்டா இதுல எல்லாம் பிரச்சனை குறைஞ்சிடும். லக்னாதிபதி வலு பொறுத்தே. லக்னாதிபதி மட்டும் கொஞ்சம் வீக்காக பாதிக்கப்பட்டு இருந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் திசை வந்து ஆறாம் அதிபதி திசையோ எட்டாம் அதிபதி திசையோ பன்னிரெண்டாம் அதிபதியோ வக்கர கிரகத்துடைய திசையோ அல்லது நீச்சம் பெற்ற கிரகத்துடைய திசையோ இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு ஏதாவது திசை நடந்தால் மட்டும்தாங்க. இப்போ நான் மேலே சொன்னீங்களா, கோச்சாரத்தில் குரு பகவான் பாதகாதிபதி ஜன்மத்தில் வரும்போது பிரச்சனை வரும், பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. இந்த மாதிரி லக்னாதிபதி வீக்காக இருந்து திசா புத்திகளும் பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் இந்த கோச்சார நிலை முழுசாக அப்படியே நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அதுவே லக்னாதிபதி நல்ல வலுவாக வலுவாக இருந்து லக்னத்தை சுப கிரகங்கள் பார்த்தோ அல்லது நடக்கக்கூடிய திசை ஓரளவு அந்த லக்னத்துக்கு நட்பு கிரகங்களுடைய திசை நடந்தால் இந்த கோச்சாரத்தினுடைய பாதிப்பு குறையுமே தவிர கண்டிப்பாக கொஞ்சம் நடக்கும். ஆனால் அந்த குறையும் பாதிப்பு கம்மியாகணும் அப்படின்னா இந்த லக்னாதிபதி வலு பொறுத்தே தாங்க. ஆனால் லக்னாதிபதி வீக்காக இருந்து பாதிக்கப்பட்டு திசை நடந்தால் கண்டிப்பாக கோச்சாரத்தில் வரக்கூடிய பாதிப்பு முழுமையாக உங்களுக்கு கிடக்கும், நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தது சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் மிகவும் ஜாக்கிரதையாக இருங்க. எதுவாக இருந்தாலும் டக்குன்னு முடிவெடுத்து முதலீடு செய்வது, லாபத்தை எதிர்பார்த்து முதலீடு செய்கிறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா லாபஸ்தானாதிபதி சாரம் வாங்கி பாதகாதிபதி ஜன்மத்துக்கு வராரு அப்படிங்கன்னா நீங்கள் லாபத்தை அதிகமாக எதிர்பார்த்தீங்கன்னா அவரே ஆறாம் அதிபதியாக சாரநாதனும் வராரு அப்படிங்கிறதுனால லாபாதிபதி ஆறாம் அதிபதி அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அதில் நீங்கள் பிரச்சனையில் போய் சிக்கக்கூடிய அமைப்பாகவும் வந்துடும். அப்படிங்கிறனால சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த ஜல்ம குரு முடிகிற வரைக்கும் எதுவும் பெருசாக முதலீடு செய்கிறது, பெருசாக லாபத்தை எதிர்பார்க்காம வர்றது இருக்கிறத வச்சு நீங்கள் அப்படியே இந்த வருஷத்தை இந்த ஒரு வருஷம் காலம் நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா அப்புறம் குரு பயிற்சிக்கு அப்புறம் ஓரளவு நிம்மதி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஆனால் ஜல்ம குருவில் நீங்கள் சொந்த தொழில் அதிகமாக லாபத்தையும் அதிகமாக முதலீடு செய்கிறதும் கொஞ்சம் பார்த்து நிதானமாக சுதானமாக இருக்கக்கூடிய காலமாகவே இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே வந்து வேலையில் சங்கடங்கள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களும் சரி, உங்களுக்கு மேல் அதிகாரியாக இருந்தாலும் சரிங்க, அவங்க மூலியமாக உங்களுக்கு சில பல சங்கடங்கள் மனஸ்தாபங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. ஆறாம் அதிபதி சாரம் வாங்கி ஜன்மத்தில் இருக்கிறதுனால இந்த பாதிப்பும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. முடிந்த வரைக்கும் கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அனுசரித்து போகக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. அதிகமாக பே வந்து பேச்சுவார்த்தை மூலயமா வந்து சங்கடங்கள் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறனால கணவன் மனைவி அப்படின்னு மிதுன ராசினி அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அனுசரிச்சுட்டு போங்க. அப்போ தான் பிரச்சனை வராத அமைப்பாகவே இருக்குங்க. இதுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த ஜல்ம குரு வந்து பரிகாரம் இந்த பிரச்சனையே கொடுக்குமா, இதுக்கு பரிகாரம் இல்லையானா பரிகாரம் உண்டு. அது என்ன அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்கள் ஏரியா பக்கத்தில் கோயில் இருந்தால் அங்கே நவகிரகத்தில் குரு பகவான் இருக்கார் இல்லைங்களா, அந்த குரு பகவான் பகவானுக்கு வந்து போய் வியாழக்கிழமான கொண்டைக்கடலை இருக்கு இல்லைங்களா, அது மாலையாக கோத்து போட்டுட்டு விளக்கு போட்டுட்டு வாங்க. அங்கே தட்சிணாமூர்த்தி இருந்தாலும் தட்சிணாமூர்த்திக்கு போடாதுங்க, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு போட்டு விளக்கு போட்டு போய் நவகிரகத்தில் இருக்க குரு பகவானை தான் வழிபாடு பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிட்டு வியாழக்கிழமான வந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜன்மத்தில் வந்திருக்க குரு பகவானால் சங்கடங்கள் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்போ மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா முடிந்த வரைக்கும் இந்த ஒரு வருட காலம் அனுசரித்து பார்த்து நிதானமாக செல்லக்கூடிய காலமாகவே இருக்குங்க இந்த ஜன்ம குரு அமைப்பு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.